Aye Aye Aye. இது இரவு நேரங்களில் நடமாடும் விலங்குகளில் ஒன்று. இந்த உயிரினத்தை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். இது மடகாஸ்கர் பகுதியில் காணப்படும் ஒரு உயிரினம். ஆனால் இந்த உயிரினத்தை பார்த்தால் துரதிர்ஷ்டம் தொற்றிக் கொள்ளும் என்று அந்த பகுதியில் உள்ள மக்கள் இதனை கொன. ஆக்சோலால் ஆக்சோலாட்டில். இந்த உயிரினத்தைப் பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்றால், இந்த உயிரினத்திற்கு தனது உறுப்பை மீண்டும் உருவாக்கும் சக்தி உள்ளது. குமிழ் மீன் பிளாப் ஃபிஷ். இந்த மீனை பார்த்ததும் அனைவருக்கும் முதலில் தோன்றுவது இது ஏலியனாக இருக்குமோ என்றுதான். மேலும் இந்த மாதிரியான உயிரினத்தை ஹாலிவுட் படமான மென் இன் பிளாக் படத்தில் பார்த்திருப்போம். இது வெறும் கற்பனை மட்டுமின்றி உலகில் உள்ள ஒரு உண்மையான உயிரினம்தான். குறிப்பாக இந்த உயிரினத்திற்கு எலும்புகளே கிடையாது. ஹாக் மீன் ஹாக்ஃபிஷ். இந்த மீன் பார்ப்பதற்கு மீன் போன்று காணப்படாவிட்டாலும் இது கடலுக்கு அடியில் வாழும் ஒரு விசித்திரமான உயிரினம். மேலும் இது ஒருவித அருவருக்கத்தக்க வகையிலான கோழை போன்றதை சுரக்கும் சக்தி கொண்டது. இலைவடிவ கடல் டிராகன் லீஃபி சீ டிராகன். இந்த உயிரினம் உங்கள் கண்முன் இருந்தால் கூட இதனை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவில் இது பார்ப்பதற்கு இலை போன்று இருக்கும். ஆனால் நன்கு கூர்ந்து கவனித்தால் அதன் கண்களைக் கொண்டு கண்டுபிடிக்கலாம். நீள மூக்கு குரங்கு Proboscis Monkey. இந்த குரங்கின் மூக்கு மிகவும் நீளமாக இருப்பதால்தான் இதற்கு இந்த பெயர் வந்தது. மேலும் இந்த குரங்கின் முகம் சிவப்பு நிறத்தில் இருப்பதோடு 10 சென்டிமீட்டர் நீளத்தில் மூக்கை கொண்டிருக்கும். இதுவும் உலகில் உள்ள புதிரான உயிரினங்களில் ஒன்று. நட்சத்திர மூக்கு கொண்ட உயிரினம் Star Nosed Mole Animal. இந்த உயிரினம் முதலில் பார்ப்பதற்கு விசித்திரமாக காணப்பட்டாலும் உண்மையில் இதற்கு கண் இல்லை. இருப்பினும் இது உணவை நட்சத்திரம் போன்று உள்ள உறுப்பின் மூலம் உணர்ந்து உணவைக் கண்டுபிடித்து உண்ணும்.